ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் கேள்விப்பட்டிருக்கியா? நான் பிறந்ததுக்கு அப்புறம் ஆபரேஷன் சிந்தூரை தான் கேள்விப்பட்டிருக்கேன். அது சரி, ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார்னா என்ன? வானத்தை ஆபரேஷன் பண்ணிட்டாங்களோ? ஆபரேஷன் சிந்தூர மாதிரி ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் இந்திய ராணுவம் அமிர்தசரஸ் பொற்கோயிலுக்குள் நுழைந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சீக்கியர்களுக்கான காலிஸ்தான் என்ற தனிநாடு கோரி ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் அமிர்தசரஸ் பொற்கோயிலில் புகுந்து கொண்டனர். அவர்களை அகற்ற ராணுவம் எடுத்த நடவடிக்கையின் சங்கேத பெயர் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார். இந்த நேரத்துல இந்தியாவோட பிரதமர் யார் தெரியுமா? இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி. பஞ்சாப் மாநில போலீசார், மத்திய போலீஸ் படையினர், எல்லை பாதுகாப்பு படை, கமாண்டோ படையினர், ராணுவம் என்று அனைத்து தரப்பினரும் ப்ளூ ஸ்டார் நடவடிக்கையில் பங்கேற்றனர். தரைப்படையின் காலாட்படை, கவச வாகனப்படை இரண்டும் களத்தில் இறக்கப்பட்டன. ராணுவ டேங்குகளும் ஹெலிகாப்டர்களும் கூட பயன்படுத்தப்பட்டன. Operation Blue Star, Operation Metal, Operation Saap என இரு பிரிவாக பிரிக்கப்பட்டது. ஆபரேஷன் மெட்டல் என்ன? ஆபரேஷன் மெட்டல்னா பொற்கோவில் அமைந்துள்ள ஹர்மந்தர் சாஹிப்புக்கானது. ஆபரேஷன் சாப் என்பது பஞ்சாபின் பிற பகுதிகளில் மறைந்திருந்த பயங்கரவாதிகளின் தீவிரவாதிகளை கண்டுபிடித்து கைது செய்வது. இதுக்கு பிறகு ஆபரேஷன் உட்ரோஸ் வனரோஜா என்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆபரேஷன் உட்ரோஸ்னா மாநிலம் முழுக்க அங்குலம் அங்குலமாக சோதனை நடத்தி பயங்கரவாதிகளும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் எவரும் இல்லை என்பதை உறுதி செய்வது. இந்த ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஜூன் ஒன்று முதல் பத்தாம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்டது. ஐந்து தரைப்படை பிரிவுகள், இரண்டு கமாண்டோ படை பிரிவுகள், ஆறு டேங்குகள், இரண்டு துணைநிலை ராணுவ படை பிரிவுகள் ஆகியவை பயன்படுத்தப்பட்டன. இந்திய ராணுவ படைக்கு மேஜர் ஜெனரல் குல்தீப் சிங் பிரார் தலைமையேற்றார். இந்த ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார்ல நூற்றி முப்பத்தி ஆறு பேர் ராணுவ தரப்பில் உயிரிழந்தனர். இருநூற்றி இருபது பேர் காயமடைந்தனர். சிவிலியன்கள் தரப்பில் நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டு பேர் இறந்தனர். இவர்களில் பயங்கரவாதிகளும் யாத்ரீகர்களும் குருத்வார ஊழியர்களும் இருந்தனர். பஞ்சாப் முழுக்க ஏறத்தாழ இருபதாயிரம் பேர் இறந்தனர். ஆண்டுகள் பல ஆனாலும் நீர் பூத்த நெருப்பாக வடுக்களில் ஊற்றெடுக்கும் ரத்தமாகவே இருக்கிறது நீல நட்சத்திர நடவடிக்கை.